அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் Kayalpattinam கிளையின் சார்பாக இந்த ஆண்டினுடைய கோடைகால பயிற்சி வகுப்பின் நிறைவு நிகழ்ச்சியாக நாம் அனைவரும் இந்த சபையில் பரிசளிப்பு நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக இங்கு நாம் ஒன்று திரண்டிருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் இந்த தருணத்தில் ஏகத்துவத்தை எடுத்துரைப்போம் என்கிற தலைப்பின் கீழ் இஸ்லாத்தினுடைய சில அடிப்படை தகவல்களை, அதனுடைய மிக முக்கியமான செய்திகளை இந்த தலைப்பின் வாயிலாக சில நிமிடங்கள் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இஸ்லாம் என்கிற இம்மைக்கும் மறுமைக்குமான வழிகாட்டக்கூடிய அற்புதமான இந்த மார்க்கம், இந்த மார்க்கத்தை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நான்கில் ஒரு பகுதியினர் ஏறத்தாழ இந்த மார்க்கத்தை கடைபிடிக்கிற இடத்தில் இருக்கிறார்கள். வல்ல இறைவன் தன் திருக்குரானிலே சொல்கிறான், இன்ன தீன ஐந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் என்கிற மார்க்கம் மட்டும்தான். ஒமை எபுத்தகை கைரல் இஸ்லாமி தீனா, இஸ்லாம் அல்லாத மார்க்கத்தை உங்களில் யாரேனும் ஏற்படுத்தி கொண்டால் ஃபல யுக்பல மின்ஹு, அவரிடத்தில் இருந்து எந்த ஒரு நல்ல காரியமும் ஏற்றுக்கொள்ளப்படாது. வஹும் ஃபில் ஆகிரத்தி மினல் ஹாசிரீன், அவர்கள் மறுமை நாளில் நஷ்டவாளிகளாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். நாம் இஸ்லாத்தை பிறப்பின் அடிப்படையில் பெற்றிருந்தாலும், ஒருவேளை வேறு வேறு மதத்திலே நாம் பிறந்திருந்தாலும், இந்த இஸ்லாத்தை தேடி அறிந்து கடைபிடிக்க வேண்டியது என்பது மனித குலத்தில் பிறந்த அனைவர் மீதான உண்டான கடமை என்று மார்க்கம் சொல்கிறது. அப்படிப்பட்ட முதன்மை கடமையை நிறைவேற்றுகிற இடத்தில் இருக்கிற நாம் இஸ்லாம் என்றால் என்ன என்ற அந்த அடிப்படை தத்துவத்தை பெரும்பான்மையான முஸ்லிம்கள் அறிந்து கொள்ளாமல் தான் தோன்றித்தனமான ஒரு வாழ்வை முஸ்லிம்கள் வாழக்கூடியதை பார்க்க முடிகிறது.
நீங்கள் பார்க்கலாம், மக்கள் மத்தியில் இஸ்லாத்தை பற்றி கேட்டு பாருங்கள்.
வந்து வண்டி நின்றுச்சுங்க.
அதிகமான முஸ்லிம்கள் இஸ்லாத்தை எப்படி சொல்வார்கள் தெரியுமா?
கடையில Kayalpattinam
இந்த இஸ்லாம் என்பது ஒரு அறிவார்ந்த மார்க்கம் என்று பேசுவார்கள்.
செட்டிங்ல அடிங்க, பக்கத்துல வந்து
இந்த இஸ்லாம் என்பது முகம்மது நபி என்கிற இறை தூதரால் உருவாக்கப்பட்ட மார்க்கம் என்று பேசுவார்கள். இந்த இஸ்லாம் என்பது ஐவேளை தொழுகையை, நோன்பை, ஜக்காத்தை, ஹஜ்ஜை கொண்டு கட்டமைக்கப்பட்ட மார்க்கம் என்று சொல்லுவார்கள். இந்த இஸ்லாம் என்பது மனிதர்களுக்கு இரக்க குணத்தை பரப்புற மார்க்கம் என்று சொல்லுவார்கள். இவ்வளத்தையும் வெளியில் உள்ள மக்கள் பேசினால் வேற, இஸ்லாத்தை கடைபிடிக்கிற மக்களே இஸ்லாத்தை பற்றி சொல்ல சொன்னால் இதையெல்லாம் சொல்லுவார்கள். உண்மையிலே அவங்க சொல்வதெல்லாம் இருந்தாலும் அடிப்படை எது என்று பேசுவதற்கு அதிகமான முஸ்லிம்கள் விரும்புவதும் கிடையாது, தெரிவதும் கிடையாது. இஸ்லாம் என்றால் கட்டுப்பாடு, இஸ்லாம் என்றால் அமைதி, இஸ்லாம் என்றால் இரக்க குணம், இஸ்லாம் என்றால் மனிதாபிமானத்தை வளர்ப்பது, இவ்வளவு இருந்தாலும் மிக அடிப்படையாக இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது, இந்த மார்க்கம் என்பதே ஏகத்துவத்தின் அடிப்படையில் நிர்மாணிக்கப்பட்ட மார்க்கம். ஒட்டுமொத்த அகில உலகங்களையும் படைப்புகளையும் நாம் பார்ப்பது பார்க்காதது எல்லாவற்றையும் படைத்தவன் ஒற்றை இறைவனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டும்தான். அந்த இறைவனை ஏகத்துவப்படுத்தி வணங்கக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாம். பிறகு இஸ்லாத்தில் மனிதாபிமானம் இருக்கிறது, அமைதி இருக்கிறது, கட்டுப்பாடு இருக்கிறது, வழிபாடுகள் இருக்கிறது, தான தர்மங்கள் இருக்கிறது, இதெல்லாம் பிறகு இருக்கிறது. அடிப்படையில் இந்த இஸ்லாம் எல்லா மார்க்கத்தை விட்டு எப்படி தனித்து நிற்கிறது என்றால், மற்ற மார்க்கங்களில் தாய் கடவுளாகுவான், தந்தை கடவுளாவார், குழந்தை கடவுளாகும், மரம் செடி கொடி கடவுளாகும், உதவி செய்தவன் கடவுளாவான், மருத்துவன் கடவுளாவான். இஸ்லாத்தில் மருத்துவன் மருத்துவனாகத்தான் இருப்பான், தாய் தாயாகத்தான் இருப்பாள், குழந்தை குழந்தையாகத்தான் இருக்கும். கடவுள் ஒருவன் மட்டும்தான் கடவுளாக இருப்பான் என்கிற தத்துவத்தை உலக மாந்தர்கள் மத்தியில் ஓங்கி உரைத்த ஒரு மார்க்கம் இஸ்லாம். இனிமேல் யாராவது உங்கள்கிட்ட இஸ்லாம்னா என்னன்னு கேட்டா மனிதாபிமானம், இரக்க குணம் என்று சொல்லுவதற்கு முன்னால் ஓர் இறை கொள்கையை ஓங்கி ஒலிக்கிற மார்க்கம் இஸ்லாம் என்று மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துங்கள். அப்படித்தான் இந்த இஸ்லாத்தை அல்லாஹ்வும் அறிமுகப்படுத்துகிறான். ஆனால் அதிகமான முஸ்லிம்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டிய மிக முக்கிய பாடத்தை சொல்லித் தருவதில் இருந்து விலகிக் கொள்கிறார்கள். அதனுடைய விளைவு என்னவாக மாறுகிறது தெரியுமா? ஒழுக்கத்தில் சரியாக வரக்கூடிய பிள்ளைகள் கூட, வழிபாடுகளில் சரியாக வரக்கூடிய பிள்ளைகள் கூட கடவுளை பற்றிய தத்துவத்தை சரியாக புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். நபி அவர்கள் முதல் முதலில் மாற்று மதத்தவர்களுக்கு மத்தியில் எடுத்துரைத்த கொள்கை இந்த ஏகத்துவம். ஹைபர் யுத்தத்திற்கு அலி ரலியல்லாஹு அவர்களை நபி அவர்கள் அனுப்புகிறார்கள். அலியிடத்திலே சொல்லுகிறார்கள் நபி அவர்கள், அலியே, நீங்க போங்க கைபரை நோக்கி, நீங்கள் வெற்றியை காணாமல் திரும்பி வரக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்புறாங்க. கைபரை நோக்கி நடந்து சென்று கொண்டிருக்கிறார். கொஞ்ச நேரத்தை டக்குன்னு அவருக்கு ஒரு சுதாரிப்பு வருகிறது. நின்ற நிலையில் திரும்பாமல் கேட்கிறார். ரசூலுல்லாஹ் திரும்ப கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, ரசூலுல்லாஹ் இந்த திரும்புறத சொல்லல, புறமுதுகிட்டு திரும்பாதீங்கன்னாங்க. அவர் புறமுதுகிட்டும் திரும்பல, யதார்த்தமா கூட திரும்பல. திரும்பாமல் நின்று கேட்கிறார் அலி ரலியல்லாஹு அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, எதை நோக்கி இந்த கைபர் மக்களை நான் அழைப்பு விடுக்க வேண்டும் என்று கேட்டார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கொள்கை நோக்கி அழைப்பு விடுங்கள். அதை அவர்கள் ஏற்பார்களே ஆனால் தொழுகையை, ஜக்காத்தை குறித்து அவர்களுக்கு ஏவுங்கள். பிறகு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களாக பார்க்கப்படுகிறார்கள் என்று நபி அவர்கள் போதித்தார்கள். அதே போன்று யமன் என்கிற ஒரு தேசம், ரசூலுல்லாஹ் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவர்களை யமன் தேசத்திற்கான ஆளுநராக தேர்வு தேர்வு செய்து அனுப்புகிறார்கள். நபிகளார் காலத்தில் குர்ஆனை நன்கு கற்ற நான்கு நபித்தோழர்களில் ஒருவர் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவர்கள். ரசூலுல்லாஹ் அந்த நபரை செலக்ட் பண்றாங்க, நீங்க வாங்க, குர்ஆன் ஞானம் நிறைய இருக்கு உங்களுக்கு, யமன் தேசத்து ஆளுநர் இனி நீங்க தான், அந்த மக்களிடத்துல சென்று நியாயமான தீர்ப்பு வழங்குகிற நீதிபதியாக செயல்படுங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் முஆத் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், முஆதே, அந்த மக்களை ஏகத்துவ கொள்கை நோக்கி நீங்கள் அழைப்பு விடுங்கள். அதை அவர்கள் கேட்டு செயலாற்றுவார்களே ஆனால் அவர்கள் மீது தொழுகை இருக்கிறது, ஜக்காத் இருக்கிறது என்று அவர்களுக்கு நீங்கள் ஏவுங்கள். அவர்களில் வலியவர்களிடத்தில் இருக்கிற பொருளாதாரத்தை வசூல் செய்து அவர்களில் உள்ள எளியவர்களுக்கு நீங்கள் செலவழியுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அவர்களுக்கு இந்த போதனையை செய்த நிகழ்வை பார்க்க முடிகிறது. இந்த ரெண்டு செய்தி எதை உணர்த்துது? இஸ்லாம்னா நோன்பு வை, இஸ்லாம் என்றால் தர்மம் செய், இஸ்லாம் என்றால் ஹஜ் செய், அதெல்லாம் செய்யணும். முதலில் செய்ய வேண்டியது ஏகத்துவத்தை ஏற்க வேண்டும் என்றுதான் நபி அவர்கள் அந்த மக்கள் மத்தியிலே எடுத்துரைத்தார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹ் மக்கா காஃபிர்கள் மத்தியில பிரச்சாரம் செய்றாங்க. மக்கா காஃபிர்களில் சில சாரார்கள் உண்டு, அவர்கள் நபியையே ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். ஆனால் அதே மக்கா காஃபிர்களில் இன்னொரு சாரார் இருந்தார். நபியை நபின்னு ஏத்துக்க அவங்களுக்கு தயக்கமே கிடையாது. நாங்க ஏத்துக்கிறோம் முகமதே, நீங்க என்ன இறைவனின் தூதர் தானே, நாங்க ஏத்துக்கிறோம், பிரச்சனை இல்லை. குர்ஆனை இறைவேதம் நாங்க ஏத்துக்கிறோம், பிரச்சனை இல்லை. மறுமைன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதையும் நாங்கள் ஏற்கிறோம், பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனை தெரியுமா? இப்போ நாங்க முன்னூத்தி அறுபது சிலைகளை வணங்கிக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாத்தையும் தூக்கிட்டு நீங்க சொல்ற கடவுளை கொண்டு வந்து வைக்க முடியுமா? ஒரு பேச்சுக்கு வைக்க முடியும்னாலும் உங்க கடவுளுக்கு நீங்க உருவத்தை சொல்லி தரலையே. முன்னூத்தி அறுபதை எடுத்துறோம், அந்த ஒன்னையும் வைக்க முடியலையே. அப்போ ஒரு ஒப்பந்தத்துக்கு நம்ம வருவோம். நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம், நீங்கள் முன்னூத்தி அறுபது சிலைகளை வணங்குவீர்களா அப்படின்னு அந்த மக்கள் கேட்கிறாங்க. எல்லாரும் கேட்கல, ஒரு சாரார் கேட்டார்கள்.
முன்னூத்தி அறுபது சிலை அப்படி இருக்கட்டும், நாங்க அல்லாஹ் வணங்குறோம், இஸ்லாத்தை ஏற்கிறோம், நபியை ஏற்கிறோம், மறுமையை ஏற்கிறோம், குர்ஆனை ஏற்கிறோம். நீங்க எல்லாத்தையும் அப்படி பண்ணுங்க. இந்த அல்லாஹ் மட்டும் கடவுளுங்கிறீங்கல்ல, அதை அழிச்சிருங்க. அல்லாவும் கடவுள், முன்னூத்தி அறுபதும் கடவுள் ஏத்துக்கிறீங்களா? நம்ம எல்லாரும் இதே ஊர்ல இஸ்லாத்தை கடைபிடிப்போம் என்று அவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தை இறக்குகிறான். குல் யா ஐயுஹல் காஃபிரூன், காஃபிர்களே என்று நபியை நீங்கள் அழையுங்கள். ஏன் அழைக்க வேண்டும் தெரியுமா? நீங்கள் வணங்குவதை நான் வணங்க மாட்டேன், நான் வணங்கக்கூடியதை நீங்கள் வணங்குபவர்களாக இல்லை. நீங்கள் வணங்குவதை நான் வணங்க மாட்டேன், நான் வணங்குவதை நீங்கள் வணங்கக்கூடியவர்களாக இல்லை. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உனக்கு ஓ மார்க்கம் எனக்கு ஏ மார்க்கம், ரெண்டு பேரும் ஒன்று இணையவே முடியாது என்று நபி அவர்கள் மூலமாக அல்லாஹ் மக்களிடத்திலே ஏகத்துவத்தை முன்மொழிகிறான். எல்லாத்தையும் ஏத்துக்கிறேன், அல்லாஹ்வை மட்டும் வணங்குற கொள்கை ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னவன அல்லாஹ் என்ன பேர் சொல்லி அழைக்கிறான் தெரியுமா? இவன் காஃபிருங்கிறான். அவன் மறுமையை ஏத்துக்கிட்டான், நபியை ஏத்துக்கிட்டான், குர்ஆனை ஏத்துக்கிட்டான், மலக்குமாரை ஏத்துக்கிட்டான், வேற என்னென்ன நீங்க சொல்றீங்களோ எல்லாத்தையும் ஏத்துக்கிறோம், அல்லாஹ்வையும் ஏத்துக்கிறோம், அல்லாஹ்வோட இதுகளை ஏத்துக்கணும். ஏத்துக்குவீங்களா? நாங்க இஸ்லாத்துக்கு வரோம் என்று அவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ் அவர்களை பார்த்து சொல்லுகிறான், குல் யா ஐயுஹல் காஃபிரூன், காஃபிர்களே, நீங்கள் வணங்கக்கூடியதை நான் வணங்க மாட்டேன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள்ங்கிறான். ரசூலுல்லாஹ் ஒரு முறை அபூதர் ரலியல்லாஹு அவர்களோடு நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று ரசூலுல்லாஹ், இருட்டு நேரம், இரவு நேரம், அபூதரை ரசூலுல்லாஹ் நிக்க சொல்றாங்க. அபூதரை இங்க நில்லுங்க, ஒரு வேளை போயிட்டு வரேன், நான் வருகிற வரை நீங்க வரக்கூடாதுங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் போறாங்க. உஹது மலையினுடைய அடிவாரத்தை நோக்கி நபி அவர்கள் செல்கிறார்கள். திடீரென்று ஒரு பெரிய சப்தம். ரசூலுல்லாஹ் வராங்க. அபூதரிடத்திலே சொல்கிறார்கள், அபூதரே, இப்போதுதான் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்தில் வந்தார். என்ன சொன்னார் தெரியுமா? மன் மாத்தமின் உம்மத்தி லா யுஷ்ரிக்கு பில்லாஹி ஷைஆ, யார் ஒருவர் என் சமுதாயத்தில் அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்திற்கு துரோகம் விளைவிக்காமல் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் மரணத்தை அடைகிறாரோ, தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்தை அடைகிறார். உடனே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, ஒ இன் ஜனா ஒ இன் சரக்க, அவன் விபச்சாரம் செய்தாலும் திருடினாலும் அல்லாஹ் மன்னிப்பானா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒ இன் ஜனா ஒ இன் சரக்க, விபச்சாரமே பண்ணினாலும் சரி மன்னிச்சிருவான் அல்லாஹ், திருடினாலுமே அல்லாஹ் மன்னிச்சிருவான், ஷிர்க்கு மட்டும் வைக்காம சாகணும், அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடக்கூடாது, ஏகத்துவ கொள்கையில் நிற்க வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் ஆரம்பித்த காலம் முதல் ரசூலுல்லாஹ் வஃபாத் வரை இதைத்தான் போதித்தார்கள்.
நபி அவர்களுடைய மரண தருவாய் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லஅனல்லாஹுல் யஹூத வன்னஸாரா, அல்லாஹ் யூத கிறிஸ்தவர்களை தன் கருணையிலிருந்து அப்புறப்படுத்தட்டும். இத்தகது குபூர் அன்பியாகி மசாஜித், தங்களுடைய நபிமார்களின் அடக்கத்தலத்தை வணங்குகிற ஸ்தலமாக இவர்கள் ஆக்கிக் கொண்டார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஆரம்பத்தில் மொழிந்த அதே வார்த்தை இருபத்தி மூன்று ஆண்டு கால பிரச்சாரம் ரசூலுல்லாஹ் அதே வார்த்தையை தான் மொழிந்தார்கள். நீங்க இஸ்லாம்னா உங்க பிள்ளைக்கு என்ன சொல்லி கொடுக்கணும் தெரியுமா? முதல்ல ஒளி செய்யுங்கிறது இல்ல, நோன்பு வையுங்கிறது இல்ல, இரக்க குணத்தோட நடங்கிறது இல்ல, பெற்றோருக்கு பணிவிடை செய் என்பது அல்ல. முதலிலும் முக்கியமாகவும் நீங்கள் வலியுறுத்தி சொல்ல வேண்டிய கொள்கை, கடவுள் என்பவன் ஒருவன் தான். சாகர வரைக்கும் இந்த கொள்கையில் இருக்கணும். உன் உயிரை பறிபோகிற நிலை வந்தாலும் இந்த கொள்கையை விட்டு நீ மாறிவிடக் கூடாது. அப்படி இந்த கொள்கையிலிருந்து நீ மாறிவிட்டால், கண்டதையும் பார்த்து நீ கடவுள் என்று நினைத்தால், உன்னை படைத்ததை விட்டுவிட்டு உன்னால் படைக்கப்பட்டதை நீ கடவுள் என்று நம்பினால், ஏனைய படைப்புகள் கடவுள் அந்தஸ்தை நீ வழங்கிவிட்டால் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவனாக நீ மாறுவாய். அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் என்ற கொள்கையை அழுத்தம் திருத்தமாக பிள்ளைகளுக்கு போதியுங்கள். போதிக்க வேண்டிய முதன்மை கொள்கை இதுதான். பீடி சிகரெட் கூடாதுங்கிறதுக்கு முன்னாடி இதை சொல்லணும். நீ வந்து கெட்ட பழக்கத்துக்கு போயிடாத, அதுக்கு முன்னாடி போதிக்கணும். பிள்ளைகளுடைய ரத்த நாளங்களில் கடவுள் ஒருவன் தாங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த சிந்தனை மறைந்து விடக்கூடாது. காலப்போக்கில் மறைஞ்சிருச்சு மறந்துருச்சுன்னு வந்துடக்கூடாது. குரானினுடைய ஒரு ஆயத்தை மறக்கலாம், தொழுகையில ஒரு ரக்காயத்தை மறக்கலாம், நோன்பு வச்சிருக்கிறோம் மறந்து சாப்பிடலாம், கடவுள் ஒருத்தங்கிறத மறந்துட்டேன்னு பேச்சு வரக்கூடாது. அப்படி உறுதிமிக்க சமுதாயத்தவர்களை, ஆண்களை பெண்களை நீங்கள் உருவாக்கினால் மட்டும்தான் ஓரிரை கொள்கையில உள்ளவன் சாகர வரை இஸ்லாத்தையும் கடைபிடிப்பான், அடுத்த தலைமுறைக்கு இந்த இஸ்லாத்தை கொண்டு போயும் சேர்ப்பான். நீங்கள் பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்கள், இதை வலியுறுத்தி சொல்லுங்கள். சஹாபாக்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு போதித்தது ஏகத்துவத்தை தான். தங்கள் பிள்ளைகளை பருவ வயதை அடைவதற்கு முன்பாக ஏகத்துவத்திற்காக அடிப்படை வைத்தார்கள். அவர்கள் பல்வேறு விதமான சித்திரவதைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள் சிறார்கள், சிறுமியர்கள். ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அபூஜஹல் அடித்தான். அவருடைய வயசு பன்னெண்டு கூட இருக்காது. அடி வாங்கியது இந்த ஏகத்துவத்துக்காக. இப்படி எத்தனையோ பல செய்திகளை சொல்லலாம். பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒழுக்கத்தை போதியுங்கள், பிள்ளைகளுக்கு நீங்கள் வழிபாட்டை போதியுங்கள், பிள்ளைகளுக்கு நீங்கள் இரக்க குணத்தை போதியுங்கள், பிள்ளைகளுக்கு நீங்கள் மரியாதையை போதியுங்கள், பிள்ளைகளுக்கு எல்லா விதமான மாண்புகளை போதியுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக முதன்மையாக முக்கியமாக கடவுள் ஒருத்தன்னு போதிங்க. இதை தவற விட்டுட்டா உங்கள் பிள்ளையை நிரந்தர நரகவாசியாக நாளை மறுமையில் பார்க்கிற நிலைக்கு நீங்கள் சென்று விடுவீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போதித்த வார்த்தை திருமறை குர்ஆனில் சூரா மாயிதாவினுடைய எழுபத்தி இரண்டாவது வசனம், லக்கது கஃபரல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹ் இப்னு மரியம்.
மரியமினுடைய மகன் மசீஹ் தான் கடவுள் என்று எவன் சொன்னானோ அவன் அல்லாஹ்வை மறுத்து விட்டான். உண்மையில் மசீஹ் என்ன சொன்னார் தெரியுமா? மரியமினுடைய மகன் ஈசா என்ன சொன்னார் தெரியுமா? யா பனி இஸ்ராயில், இஸ்ரவேலர்களே, வஅபுதுல்லா ரப்பி வ ரப்புக்கும், எனது இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹ்வை வணங்குங்கள். ஒமை யுஷ்ரிக் பில்லா, எவன் ஏகத்துவத்திற்கு மாற்றமாக அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைத்து விட்டானோ, ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். வ மஅவாஹும் நார், அவர்கள் தங்குமிடம் நரகமாக இருக்கும். எந்த விதமான அநியாயக்காரர்களுக்கும் உதவியாளர்கள் கிடையாது என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன் சமுதாய மக்கள் மத்தியிலே போதித்தார்கள். திருமறை குர்ஆனில் கருணை கடலாக பார்க்கப்படுகிற, கடலையும் மிஞ்சிய பெரும் கருணையாளனாக சொல்லப்படுகிற அந்த இறைவன் குர்ஆனிலே சொல்கிறான். நம் எல்லாருக்கும் தெரியும், வார்த்தைக்கு வார்த்தை ஒரு வார்த்தையை மறுபடி மறுபடியும் நினைவுபடுத்திய ரஹ்மான் ரஹீம். அல்லாஹ்வுடைய கருணை கொலை செய்தவனை மன்னிப்பான், கொள்ளையடித்தவனை மன்னிப்பான், தாய் தந்தை நோவினை படுத்தியவனை மன்னிப்பான், வட்டி வாங்கியவனை கூட அவன் திருந்தினால் மன்னிப்பு தேடினால் மன்னிப்பான். இப்படிப்பட்ட கருணை கடலாக இருக்கிற அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி, தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, அதற்கு கீழ்நிலையில் உள்ள பாவத்தை நாடியவருக்கு அல்லாஹ் மன்னிப்பான். இப்படிப்பட்ட ஒரு போதனை சொல்லப்படுகிறது. நபி அவர்களை பார்த்து சூரா சுமரிலே அல்லாஹ் சொல்கிறான், வலக்கத் ஊஹிய இலைக்க வ இலல்லதீன மின் கப்லிக், நபியே உமக்கும் நாம் சொல்கிறோம், உங்களுக்கு முன்னால் வந்த நபிமார்களுக்கும் நாம் சொல்லி இருக்கிறோம், லஇன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக்க, நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தால் அல்லாஹ் உங்கள் அமல்களை அழித்து நாசமாக்கி விடுவான், மறுமையில் நீங்கள் நஷ்டவாளி என்று நம்முடைய தூதர், நம்முடைய ஹபீப் ரஹ்மத்துல் ஆலமீன், அல்லாஹ்வுக்காக அயராது உழைத்த, கண் உறங்கினாலும் உள்ளம் உறங்காது என்ற அளவிற்கு படாத பாடுபட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை பார்த்து சொன்னான், நீங்கள் இணை வைத்தால், ஏகத்துவ கொள்கையிலிருந்து சரிந்து விட்டால், அல்லாஹ்வை தவிர்த்து மற்றவர்களை கடவுளாக ஆக்கினால், அல்லாஹ்வோடு மற்றவர்களை கடவுளாக்கினாலும் சரி, உங்கள் அமல்களை அழித்து விடுவேன் என்கிறான் அல்லாஹ். நீங்கள் அடிப்படையாக சதா நேரமும் சதா நிமிடமும் பேச வேண்டிய வார்த்தை இந்த ஏகத்துவம். இதை சொல்லிக் கொடுங்கள். இதற்கு பிறகு இதோடு சேர்த்து ஒழுக்கத்தை, வழிபாட்டை, மாண்புகளை, வெட்க உணர்வை, எல்லா பண்புகளையும் சொல்லிக் கொடுங்கள். ஒருவேளை உங்கள் பிள்ளைகள் ஒழுக்கத்தில் தவறிழைத்து விட்டால் கூட உலகத்தில் சில இழிவுகள், மறுமையில் அல்லாஹ் நாடினால் தண்டனை அல்லது மன்னிப்பு. ஆனால் ஏகத்துவத்தில் தவறு இழைத்து விட்டால் உலகத்தில் எந்த இழிவுமே கிடையாது, மறுமையில் எந்த நலனுமே கிடையாது என்ற அடிப்படை செய்தியை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.